4 o'clock இருக்கும் ஈவினிங். வீட்டில் தான். தெரில சார், அது பேக்கெட்லேயே இல்லை. விக்ஸு பீஸ் எடுத்து இல்லை, டப்பா அப்படியே தான் இருக்கு. எல்லாமே சார், நிறைய பேர் இருக்கும். அது என்னன்னு தெரியல. மேபி இது வந்து கதவு ஜன்னலுக்கு அந்த இதுக்காக வாங்கினது.
கொஞ்சம் போட்டோ மேலே.
சார் என்ன பொறுத்த அதாவது சார், இவங்க வந்து இவங்க கல்யாணம் பண்ண மாட்டேன்னு மருந்து குடிச்சிருக்காங்க. முதல் வந்து ஆர்கே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகும்போது என்ன சொல்றாங்க, நீ வந்து இங்கே மயோனைஸ் சாப்பிட்டேன்னு சொல்லிடு அப்படின்னு உடனே அங்கே போய் இதே மாதிரி சொன்னது அங்கதான் சொல்லணும்.
அவங்க அந்த கட்சி உறுப்பினர் கார்டு ஏதாவது வாங்குறீங்களா அதிமுக?
இவங்க என் கட்சிக்காரங்க திரு கிருத்திகா. இவங்களுக்கு காவல் ஆய்வாளர் ஸ்ரீரங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் திருச்சி மாநகரம் மற்றும் கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நடந்த சில நடக்கக்கூடாத சம்பவங்களை பற்றி முன்வைக்கிறதுக்கும், அது காவல்துறையினர் அவங்களோட ரெக்கார்டை பேஸ் பண்ணி சொல்கிறதுக்கும் தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு அவங்க என்ன புகார் கொடுத்தாங்கன்றதை பொறுத்து அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை பின்னிட்டு நான் என்னன்றதை நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லுமா, என்ன புகார் கொடுத்த?
ஒரு கொஞ்சம் க்ளோஸாக பதில் சார், கொஞ்சம் ஆடியோ.
சத்தமாக சொல்லு.
நானும் ஸ்ரீ பொன்னையன் கிருஷ்ணா ஆயில் மில் ஓனரோட மச்சினனும் லவ் பண்ணோம். அதுக்கப்புறம் அதனால் கன்சீவ் ஆகி அவர் என்னை அபார்ட் பண்ண வச்சு எல்லாம், அதுக்கப்புறம் சூசைட் பண்ணி அதை அவர் காப்பாற்றி எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆகஸ்ட் 30க்கு அப்புறம் அவர் பேசுகிறத நிறுத்திக்கிட்டாரு. ஸ்விட்ச் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்பப்போ மட்டும் வாட்ஸ்அப் கால் பண்ணிட்டு இருந்தார். அதனால் நான் அவர் மேலே சந்தேகப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். செப்டம்பர் 16 அன்னைக்கு ஃபோர்த் ஸ்டேஷனில் தான் ஃபஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அங்கே வந்து அங்கே 3 நாள் எங்களை வந்து அலைய விட்டாங்க. அலைய விட்டுட்டு பார்த்தீங்கன்னா, இது உங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது, ஸ்ரீரங்கம் போயிருங்கன்னாங்க. அந்த 3 நாளும் அங்கே வந்தது அவங்க சைட்லேருந்து ரெண்டே ரெண்டு லாயர்ஸ் மட்டும். அவங்களும் வந்து ஏதாவது பேசி முடிச்சுடுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசினாங்க. என் முன்னாடியே தான் பேசினாங்க. பேசிட்டு அங்கே எந்த பதிலும் எனக்கு கிடைக்கல. அங்கேருந்து அவங்க ஏபி கிருஷ்ணமூர்த்தி அவங்க மாமாவுக்கு, அவங்க மாமா நம்பரை நான் அந்த கிருஷ்ணா ஆயில் மில் போர்டுலேருந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதில் கால் பண்ணி கேட்டதுக்கு ஸ்ரீ பொன்னையன் வந்து மலேசியா போய் 2 மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. கடைசியாக ஆகஸ்ட் 30ஆம் தேதி தான் என்னை வந்து பார்த்துட்டு என்னை வெளியில் அழைச்சிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் போனார். அதை வந்து மாற்றி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் மாற்றினாங்க. நான் கமிஷனர் கிட்ட பெட்டிஷன் கொடுத்து எல்லாம் கேட்டதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷனுக்கு என்னை மாற்றினாங்க. அங்கேயும் வந்து அவங்க லாயர்ஸ் மட்டும்தான் வந்தாங்க. அவங்க தரப்புலேருந்து யாருமே வரல, என்னை காண்டாக்ட் பண்ணவும் இல்லை, எதுவும் இல்லை. இதுக்கு நடுவில் நான் 8 நாள் கழித்து எஃப்ஐஆர் போட சொல்லி நான் சொல்லி ரொம்ப கேட்டுக்கிட்டேன். கேட்டுக்கிட்டப்போ வந்து ஸ்ரீரங்கம் போலீஸ்லேருந்து வந்து சொன்னாங்க, திங்கக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அவங்க வந்து மலேசியாலேருந்து வந்துருவாங்களாம், உங்ககிட்ட பேசுறதுக்கு வரேன்னு சொல்கிறாங்க, கல்யாண விஷயமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வந்துட்டு இவ்வளோ நாளாக பேச வரல, என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை, உங்ககிட்ட சொன்னாங்கன்னு சொல்கிறீங்களே மேடம்னு சொல்லி நான் சொன்னேன். இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு நாங்கள் சொன்னதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நான் வெளியில் நின்றுருப்பேன், ஸ்டேஷனுக்கு வெளியில். 10 நிமிஷம் கூட இல்லை, அந்த மேடம் வந்து உடனே என்னை வெளியில் நிற்கிறவங்கள உள்ளே கூப்பிட்டு அவங்க வந்து அவங்க மாமா கிட்ட பேசிட்டேன். அவர் வந்து திங்கக்கிழமை தான் மலேசியாலேருந்து வருவாங்கன்னு சொன்னவங்க 10 நிமிஷத்தில் மலேசியாலேருந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே என்கிட்ட சொன்னாங்க. எப்படி அதுக்குள்ளன்னு சொல்லி நான் மேடம் கிட்ட கேட்டப்போ மேடம் வந்து அதெல்லாம் எனக்கு தெரியலம்மா, வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அவங்க தான் சொன்னாங்க வரலன்னு, இப்போ வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டு கொடுத்தாங்க. எஃப்ஐஆர் போட்டு கொடுத்தப்பையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாயர் ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணீங்க, பெட்டிஷனுக்கு எவ்வளோ பே பண்ணீங்க, அந்த பேப்பர் டைப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட வெளியிலலாம் போயிட்டு போயிட்டு லாட்ஜ் லாட்ஜாக போயிட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதையும் நான் வந்து கமிஷனர் மேடம் கிட்ட சொன்னேன். கமிஷனர் மேடம் வார்ன் பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட கூப்பிட்டு ஏமா தேவையில்லாமல் வந்து இது மாதிரி பெட்டிஷனாக கொடுத்துக்கிறேன், நீ பெட்டிஷன் கொடுக்கறதுனால ஒன்றும் இல்லை, நான் உன்னை திட்டவே இல்லையே, ஏன் இப்படி கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஏவி போட்டிருந்தாங்க. அது நம்ம திருச்சி கோர்ட்டில் கேன்சல் ஆகிடுச்சு. கேன்சல் ஆனதுக்கப்புறம் அவங்கள பிடிப்பாங்க, ஏதாவது இன்ஃபர்மேஷன் வரும்னு பார்த்தேன். யாரும் என்னை காண்டாக்ட் பண்ணல, எதுவும் பண்ணலை. திரும்பவும் நான் மேடமை பார்க்க, கமிஷனரை பார்க்கறதுக்காக நான் பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு போயிருந்தேன். அந்த அன்னைக்கு மேடம்க்கு ஏதோ பிஸி ஒர்க்குன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. என்னை தனியாக வெயிட் பண்ணு பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வெளியில் போயிட்டாங்க. அதனால என்னால் அன்றைக்கி பார்க்க முடியல. ஐஎஸ்ஏசி அவங்க தான் என்னோட பெட்டிஷன் வாங்கிக்கிட்டாங்க. அவர் ஆக்ஷன் எடுக்க சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. திரும்ப மதுரை ஹைகோர்ட்டில் இப்போ போட்டிருந்தாங்க, ஏபி போட்டிருந்தாங்க. அதுவும் டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. டிஸ்மிஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அவங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ 2 நாளாக கால் பண்ணியிருந்தாங்க, ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு எந்த சோர்ஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. வந்து ஸ்டேஷன்லேருந்து இங்கே போய் எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் எப்படி தேடுறது, நாங்கள் வீட்டுக்கு டெய்லி தான் போயிட்டு வரோம், ஏதாவது க்ளூ இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஏதாவது கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், நான் வந்து போய் கண்டுபிடிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு என்ன கேட்டாங்க. எனக்கு எதுவும் அதை பற்றி தெரியல மேடம் அப்படின்னு சொல்லி நான் அதனால தான் உங்ககிட்ட வந்து நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நான் இங்கே சோர்ஸ் யாரும் இல்லைம்மா, நீயே பார்க்குறல்ல, யாரும் ஆம்பளை போலீஸ்லாம் யாரும் இல்லை, அதனால வந்து எப்படி நாங்கள் மட்டும் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கும் நான் அவங்கக்கிட்ட பேசினேன், சொன்னேன். அப்புறம் சரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் என்ன ஏதுன்னு என்கிட்ட டீட்டெயில்ஸ் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுட்டு என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே திரும்ப கேட்டுக்கிட்டு அவங்க சரி நான் இன்ஃபர்மேஷன் ஏதாவது கிடச்சிதுன்னா நான் சொல்கிறேன்னு அனுப்பிச்சிட்டாங்க. நேற்றும் நாங்கள் போய் பார்த்தோம். நேற்றும் மேடம் லீவில் இருந்தாங்க, அதனால எதுவும் பேச முடியல.
அம்மா, இப்ப உங்களுக்கு என்னம்மா தீர்வு வேணும்? அவங்க மேல கேஸ் போட்டு
அதான் சார் கொடுத்தேன், கல்யாணத்துக்காக கொடுத்து. நானும் எஃப்ஐஆர் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணேன் சார். எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் அவங்க பெயில் போட்டு கூட வெயிட் பண்ணேன். இப்போ நான் பெயில் போட்டு இப்போ வரைக்கும் கூட யாராவது வருவாங்க என்ன அதுக்காக என்கிட்ட வந்து பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணேன். ஆனால் இப்போ வரைக்கும் யாரும் அதை பற்றி யாருமே பேசல. அடுத்தடுத்து அவங்க கண்டுபிடிக்கவும் இல்லை, ஆள் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கல. அவங்க சைட்லேருந்து இப்போ வரைக்கும் யாரும் ஒருத்தர் கூட போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே வரல.
ஆமா, இப்ப உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற தீர்வு தான் உங்களுக்கு.
கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறதுக்காக தான் சார் நான்
இல்ல அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மட்டும் போதுமா உங்களுக்கு? கேள்வி.
சார் ரெண்டுல எதுவுமே பண்ணல. நான் பெட்டிஷன் கொடுத்தது கல்யாணம் பண்ணிக்கிறதா, இப்போ வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறதா. அவர் முத உள்ள எங்கே இருக்காரு என்னங்கிறதே கேட்கட்டும். ஆளும் வரல, யாரும் அவங்க வீட்டில இருந்தும் ஒருத்தரும் அப்ரோச் பண்ணல, ஸ்டேஷன்ல இருந்தும் எனக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் வரல சார்.
இப்ப யார் தடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார் வீட்டில் இருக்கிறவங்க தான் சார், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் அதை செய்ய முடியும்.
இவ்வளவு பெரிய காவல்துறை இருக்கு, அதெல்லாம் எது அளவுக்கு அவங்கள்ட்ட என்ன பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், அவங்க பொலிட்டிக்கல் பவர் இருக்குன்னு சொல்லி அவரே என்கிட்ட வந்து சொல்லுவார் சார். நிறைய தடவை நான் பொன்னையனே வந்து என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்காரு. நாங்கள் ஃபோன் கால் பேசும்போது எல்லாமே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து ஒவ்வொரு கட்சியில் இருக்கோம், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரு இன்ஃப்ளூயன்ஸ் தான், நான் எங்கேயாவது வெளில வந்தால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நாங்கள் காரில் போனாலோ பைக்கில் போனாலோ மறைஞ்சு மறைஞ்சு தான் என்னை வெளியில் அழைச்சிட்டு போவார். எல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவார்.
அவர் எந்த கட்சியில?
அவர் ஏடிஎம்கேல இருக்காரு சார். ஆனால் என்னவா இருக்காருலாம் தெரியாது. கட்சி ஆஃபீஸ் போகிறேன் வரேன் அப்படின்னு தான் சொல்லுவார். அவங்க மாமா தான் எக்ஸ் கவுன்சிலராக இருந்தவர்.
இந்த இடப்பட்ட கேப்ல யாராவது கட்சியில இருந்து பொண்ணுக்கு யாராவது ஃபோன் பண்ணி பேசுறாங்க, ஃபோன் பண்ணி கூட.
இல்லை சார், யாருமே இல்லை, யாரும் பண்ணலை. நடுவில் எனக்கு வந்தது ஒரே ஒரு த்ரெட்னிங் கால், அதுவும் எனக்கு கிடையாது, எங்கள் அம்மாவுக்கு வந்தது த்ரெட்னிங் கால். அந்த நம்பரில் நான் கால் பண்ணி கேட்கும்போது நான் குமரக்கோட்டத்துலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அதையும் நான் இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்ட சொல்லியிருந்தேன். பட் அதுக்கு எதுவும் ஃபஸ்ட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்கல. எந்த ஊர்லேருந்து கால் பண்ணாங்களோ அங்கே போய் சொல்லிக்கங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. பெட்டிஷன் மேலால நான் கமிஷனர் மேடம் கிட்ட சொன்னதுக்கப்புறம், இந்த பெட்டிஷனை கொடுத்ததுக்கப்புறம் மேடம் சொல்லி அவங்க வந்து உடனே அடுத்த அன்றைக்கி ஈவினிங்கே எனக்கு கால் பண்ணி யாருமா த்ரெட்னிங் பண்ணுறது என்ன ஏதுன்னு கேட்டு டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. ஆனால் அதுக்குமே இப்போ வரைக்கும் எந்த பதிலும் வரல. அந்த த்ரெட்னிங் பண்ணவங்க வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லி எங்கள் வீட்டில் பேசியிருக்காங்க. எங்கள் அம்மாவை பயமுறுத்துற மாதிரி பேசியிருக்காங்க. வக்கீல் வந்து என்னை தப்பாக வழி நடத்துறதா எங்கள் அம்மா கிட்ட இன்டிமேட் பண்ணியிருக்காங்க.
இப்போ உங்களுடைய கன்க்ளூஷன்
சார், இது கன்க்ளூஷன் என்னன்னா சார், இதில் வந்து என்ன பிரிவில் கேஸ் போட்டிருக்கணும்னா காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்னைக்குன்னு பார்க்கணும். என்னைக்கு திருமணம் செய்ய மறுக்கிறார், பழகிட்டு இருந்தது ரைட், நல்லா தான் இருந்தது. என்னைக்கு அவர் மறுக்கிறார்னா 30/8/2024. அப்போ காஸ் ஆஃப் ஆக்ஷன் வந்து 30/8 தான். அன்னைக்கு என்ன சட்டம்? BNS 2023. அந்த BNS 2023 பிரகாரம் பிரிவு 69 கீழே வழக்கு போட்டிருக்கணும். 69 கீழ் வழக்கு போடாமல் இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க லவ் பண்ணதெல்லாம் 2023 அதனால இது ஐபிசி தான் வரும். சரி, ஐபிசியில் தான் நீங்கள் கேஸ் போட்டீங்கல்ல, யார்கிட்ட ஒப்பீனியன் வாங்கினீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. ரெண்டாவது, சரி ஐபிசியில் என்ன செக்ஷன் போட்டிருக்காங்கன்னா 420, 470 இது ரெண்டுமே சேர்த்து லையாவாதுன்னு இப்போ வரைக்கும் ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் பல வழக்குகளில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. என்னன்னா இதுக்கான தண்டனை 7 வருஷம். அர்னேஷ்குமார் கேஸில் சொல்லியிருக்க மாதிரி பெயிலபிளாகவும் அதை ட்ரீட் பண்ணலாம் when family மேட்டர்ஸ்னா. அதுக்காண்டி 420 போட்டாங்க. BNS படி போட்டால் 10 வருஷம் தண்டனை தெளிவாக இருக்குது. அதில் இவங்க கம்ப்ளைண்ட்டுக்கு டைரெக்டாகவே இருக்குது. இப்படி போட்டுட்டு இப்போ எல்லாம் இவ்வளோ நெருக்கடி பண்ணுறோம், கமிஷனருக்கு நான் பர்சனலாக எல்லாம் சொல்கிறேன், எல்லாமே இது பண்ணுறேன்னு உடனே கூப்பிட்டு இப்போ அதை மாற்றுறோம் இதை மாற்றுறோம். முதலும் கோணல் முற்றிலும் கோணல் தானே. அக்யூஸ்டை தப்பிக்க விடுறதுக்காண்டி லா பாயிண்டில் அவங்களுக்கு நாலேஜ் இருக்காதுன்றதுக்காண்டி அவங்கள வந்து ஒரு ஏமாத்துறது எந்த அளவு நியாயம்? ஒன்று, நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரியான ஒரு குற்ற செயல்முறை உள்ள ஒரு நபர் இது மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். இதை கண்டறிய வேண்டியது யார்? போலீஸ். அவனோட ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் இவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லா ஃபோன் நம்பர்லையும் யார் யார் பேசியிருக்காங்க, எதுக்கு அவன்கிட்ட பேசியிருக்கான், இந்த ஆராய்ச்சி செய்ய முடிஞ்சது நானா? காவல்துறை அதையும் செய்யலை. 2 தடவை பெயில் இந்த பொண்ணை கூட்டு போய் நிற்க வச்சு இங்கே பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இந்த பொண்ணையை ஜட்ஜி நேராக விசாரித்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டு பெயிலை டிஸ்மிஸ் பண்ணார். மதுரை உயர் நீதிமன்றத்தில் இந்த பொண்ணுக்காண்டி போய் பேசி இந்த பொண்ணை இது பண்ணி பேஸ் பண்ணி அஃபிடவிட்லாம் போட்டு பண்ணதில் ஜட்ஜு ஒரே வார்த்தையில் இது வந்து முன்ஜாமீனுக்கான மனு கிடையாது, இது ஜாமீனுக்கான மனுவாக தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கப்புறமும் இன்னும் ஏன் பிடிக்காம செக்ஷனை இது மாதிரி ஆல்ட்ரு பண்ணாமல் இப்போ இருக்காங்கன்னு தெரியாமல் தான் இந்த பொண்ணுக்கு ஏற்பட்டது. இனிமேல்ட்டு இவங்க வேற யாருக்கும் ஏற்படக்கூடாது, எல்லாமே ஒரு அக்கா தங்கச்சியோட தம்பி தங்கையோட தான் பிறந்திருக்கும். அந்த ஒரு உணர்வோடு அவங்க செயல்படணுன்றதுக்கு தான் இது புரிகிற மாதிரி. அதுவும் இல்லாமல் இப்போ பிஎன்எஸ் வந்த பிறகு காவல் நிலையம் ஆளுகையெல்லாம் கிடையாது. அப்படியே ஐபிசி பிரகாரம் பார்த்தா கூட கோட்டையில் கேஸ் போட்டிருக்கலாம். அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே, கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்றதை எப்படி காட்டினானா இந்த கேஸில் எங்களுக்கு வந்து ஃபோர்ட் ஏசி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வந்து ஜூரிஸ்டிக்ஷன் பாயிண்டில் மாற்றிட்டாங்கன்னு பார்த்தா ஸ்ரீரங்கம் ஏசி லீவில் போய் அவர் தான் அங்கேயும் இன்சார்ஜ் வர்றாரு. எஃப்ஐஆர் ஆன பிறகு நான் ஸ்பெஷல் டீம் போட்டு பிடிச்சிடுறேன், நாளான்னைக்கு வாங்க. நாளான்னைக்கு போனால் நாளான்னைக்கு வரல. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாயிடுச்சு. சார் என்ன சார் இது டேம்பரிங் ஆஃப் எவிடன்ஸ் என்னைய சொல்கிறான். அவங்க அப்பா அம்மா என்கிட்ட வந்து கத்துறாங்க, எனக்கு இந்த பொண்ணோட வரவே சங்கடமாக இருக்குது சார், என் ஜூனியர்ஸ் தான் அனுப்புகிறேன். இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் இப்படி நடக்கு சார். போலீஸ் படம் போடுறதுக்கு இல்லை சார், ரொம்ப ஒரு மாதிரி அதாவது ஒரு உணர்ச்சிகளை புரிந்து பாதிக்கப்பட்ட நபரின் செயல்முறைகள் புரிந்து காவல்துறை மக்களின் நண்பனா கொஞ்சமாவது, அதுவும் அனைத்து மகளிர் காவல் நிலையமாச்சு, பெண்களுக்கு சாதகமாக கொஞ்சமாவது நடக்கும். என்ன ஏதுன்றதை பார்த்து அந்த ஒரு தன்மையே இல்லாமல் போயிடுச்சு. அந்த தன்மையெல்லாம் மாற்றிக்கங்க, இனிமேல்ட்டு இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த இது. ரெண்டாவது, இதில் பொலிட்டிக்கல் ப்ரெஷராக என்னன்றதை பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு இல்லை. ஒரு அதிகாரி தப்பு செஞ்சால் மூணு விஷயம்: for unlawful consideration, political pressure, higher official pressure. இந்த மூணு விஷயத்துக்கு தான் தப்பு பண்ண முடியும். இந்த மூணு விஷயத்தில் எதுன்றதை கமிஷனரா இன்ஸ்பெக்டரா அவங்க தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. இப்போ அவங்ககிட்ட இருக்க டாக்குமெண்ட் எஃப்ஐஆர் காப்பி என்கிட்ட இருக்குது. இந்த பொண்ணு கையெழுத்து போட்டு வாங்கினது பார்த்தாலே தெரியுது. அந்த very face of cursory reading of the FIR it is very eminent to state that அக்யூஸ்டை தப்பிக்க வைக்க இதை பண்ணுறாங்க. இதை இதோட இந்த காவல்துறையினர் இந்த மாதிரி இந்த குடும்பம் சார்ந்த வழக்குகளாவது நிறுத்துங்க. ஏற்கனவே கலியுகன்றாங்க, இது மாதிரி பண்ணிட்டு போனாங்கன்னா என்ன யுகம்னு சொல்கிறதுன்னு எனக்கு புரியல.
அதில் கம்யூனிட்டி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது?
அம்மா நீங்கள் என்ன கம்யூனிட்டி சொல்லுங்கம்மா.
நான் முதலியார் சார், அவங்க சோழிய வெள்ளாளர்.
கம்யூனிட்டி வந்து
நான் தான் சொல்கிறேனே சார், இந்த மாதிரி பண்ணுறவன் ஒயிட் காலர் அஃபண்டர்னே வச்சுக்கோ. ஒயிட் காலர் அஃபண்டர்னா என்ன? ஒருத்தர் சட்டத்தை தெரிஞ்சு அதன் வாயிலாக தப்பு செய்ய விளைகிறவன் அர்த்தம். அப்போ இவன் இந்த மாதிரி தவறு செஞ்சிருக்கானான்னு நானா பார்க்க முடியும். இதையும் சொல்லிட்டேன். எல்லாமே பாருங்கள் தயவுசெய்து. இந்த பொண்ணா ஏன்னா இந்த பொண்ணோட அப்பா அம்மா என்கிட்ட வந்து பேசிட்டு போன வரைக்கும் சார் இப்படி ஓடுறான் எங்கள் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பான்னு தெரியல. அதையும் மீறி இந்த பொண்ணு அவங்கக்கிட்ட தான் ஸ்டபனாக இருப்பேங்குது. எனக்கு ரொம்ப சங்கடமாக ஒரு சில விஷயங்கள் பேச சங்கடமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் இது என்னன்னு தெரியணும்.
இப்போ அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் கேஸ் ஆஃபீஸ் வந்து வாங்கிருவீங்களா?
அது அவங்களோட விருப்பம் சார், நான் தலையிட முடியாது. இப்போ இந்த கேஸ் போடுறது அவங்களோட விருப்பம், வாபஸ் வாங்குறதுலையும் நான் தலையிட மாட்டேன். ஏன்னா அவங்க காம்ப்ரமைஸாக போனாங்கன்னா நான் அதில் தலையிட்டு ஒரு அசிங்கத்தை பண்ணுறதுக்கு கூடாது. ஒரு வழக்கறிஞராக நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்கேன். இதுக்கு மேலேயும் நான் ஏன் இதை எடுத்து சொல்கிறேன்னா, இப்போ வீடியோ ஒன்று காட்டணும் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு புதுசாக ஒரு அக்யூஸ்ட் செய்ய மாட்டாங்க.
அது யார் எடுத்திருக்கா அந்த வீடியோ? கூட போன பொண்ணுங்க 2-3 ஹாஸ்பிட்டலில் இவர் பேரை ராகுல்னு மாற்றி சொல்கிறாருன்னு எடுத்து அதை இத்தனை நாள் சொல்லியிருக்கு. இவங்களுக்கு இன்னமும் ஏறல, இத்தனை பேர் சொல்லியும் ஏறல. இப்போ அந்த பொண்ணுங்க ஸ்டேஷனில் கேஸ் ஆகிடுச்சுன்னு ஹாஸ்டலில் கூட இருக்க பிள்ளைங்க ஒன்று சென்னையில் இருக்கிறது ஃபோன் கொடுத்துருக்கு, இந்த வீடியோவை வச்சுக்கோங்கக்கா, என் ஃபோனில் எடுத்தேன், ஆனால் அவனை நம்பாதீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கு. அப்போ இந்த செயல்முறையை பார்க்கும்போது கிரிமினல் கேஸில் எஸ்பெஷலாக நான் 420 தான் டீல் பண்ணுறேன். ஆனால் 420க்கும் இது ஒரு படி மேலே தான். அபாஷன்றது ஒரு உயிரை காலி பண்ணுறதுக்கு சமம். அது மாத்திரை யார் மூலமாக வாங்கி கொடுத்தா?
அதுக்கு 420 செக்ஷன் வருது அபார்ஷனுக்கு.
சார் நான் தான் சொல்கிறேன், செக்ஷன் 69 வரும். அபட்மெண்ட் ஆஃப் சூசைட்னா பிஎன்எஸ்ல 108 வரும். ரெண்டுத்துக்குமே 10-10 வருஷம் தண்டனை. அதை விட்டுட்டு 420, 417 லையாவாத ரெண்டு செக்ஷனை எதுக்கு எஃப்ஐஆரில் போட்டாங்க? இது சம்மந்தமாக நான் பலமுறை அனுப்பிட்டேன். டைமர் க்ளோஸ் ஆனாலும் சைபர் கிரைம் வச்சு என் செல்ஃபோனை பார்க்க சொல்லுங்கள். நான் பல தடவை அந்த பொண்ணுக்கு பரிதாபப்பட்டு அட்லீஸ்ட் காவல்துறையினர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்ணுங்களை ஒரு ரூமில் வெளியில் காட்டாமல் கூப்பிட்டு வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் சலிச்சவங்க இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஏமாந்துருக்கீங்க, வாழ்க்கையில் எல்லாம் தெளிவாக இருங்கன்றதை கூட சொல்கிறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இல்லாமல் போயிடுச்சுங்கிறத எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அவ்வளோதான்.